வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நம்ம ஜூலை மாதத்தினுடைய 12 ராசிக்குண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். 1/7/2025 முதல் 31/7/2021 வரை, ஆக 31 நாட்களுக்கு எந்த ராசியினர் எந்த பாவகத்தின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் எவ்வகையான நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு சிறிய கான்செப்டாக நம்ம தொகுத்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நாம் பார்க்கக்கூடிய மாத பலன்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி மாத கிரகங்களினுடைய நகர்வுகளை வச்சு பார்க்குறோம். கோச்சார ரீதியாக வருட கிரகங்களான குரு பகவான் தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கிறதும், ராகு பகவான் 1.5 ஆண்டுக்கு முறை ஒரு முறை பயிற்சியாகி பலாபலன்களை கொடுத்துட்டுருக்கிறதும், சனி பகவான் ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் தங்கி பலாபலன்கள் கொடுக்கிறதும் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வராதா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்மளுடைய சூழல் எப்பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படின்ற எண்ணற்ற கேள்விகளோடு வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சந்திரன் நினைக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு க்ஷணப்பொழுதில் கிரகங்கள் நினைக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கையினுடைய உயர்வுகள். அப்போ ஒரு உயர்வு நடக்குது, ஒரு காலத்தினுடைய காட்சி நடக்குது, அவன் வெற்றி பெறக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அந்த ஒரு நொடிப்பொழுதில் அவனுடைய வாழ்க்கை திருப்புமுனையாக மாறிவிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லபடியாக பரிசீலனை பண்ணிக்கணும். எந்த பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கூட நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். வீரத்திற்கு வித்தட்ட சிம்ம ராசி நேயர்களே, ஏன்னா காலபுருஷ தத்துவோடைய 5வது ராசி. எப்பயுமே 5 என்பது ஆசை, 5 என்பது யோகம். இந்த திரிகோண ஸ்தானங்கள் எப்பயுமே வெற்றி அடைய வைக்கும். சிம்ம ராசியில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா நல்ல பலம் வாய்ந்தவர். அவருடைய ஸ்பீட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டாலாக இருக்கும், அதிகாரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கம் மிகுந்த ராசி, சூரியன் தான் பவர்ஃபுல். இந்த உயிரினங்கள் இனப்பெருக்கம் ஆகிறதே இந்த சூரியனுடைய ஒளி வந்த பிறகு தான். அதனால் இந்த சிம்ம ராசிக்கார் ஒரு இடத்துக்கு வரார் அப்படின்னா அந்த இடம் வந்து அவ்வளோ ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஸ்தான பலம் பெறுகிறார். அப்போ வேலை வாய்ப்புனால சாதாரணமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்.
அப்போ மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும், கமிஷன் அடிப்படையில் தொழில் பண்ணுறவங்க, எந்த வகையில் உங்களோட தொழில் அமைப்புகளை நீங்கள் வைத்திருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய உத்தியோகத்தால் மேன்மை பெறும், ஊதிய உயர்வு கிடைக்கும், டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல்கள் எல்லாமே கிடைக்கும். அதே காலகட்டத்தில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். இதை விட ஒரு காலகட்டம் என்ன அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்குறார். எப்பயுமே ஒரு ஸ்தான கிரகம் தன்னுடைய பாவகத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். பிறந்த ஊரில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் இந்த வாட்டி பிரகாசமாக அமையும் அப்படின்னு சொல்லப்போனால், எனக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இருந்தாலும் கூட்டு கொடுக்குறாங்க, எந்த ஒரு ரொம்ப மெனக்கெடுமே இல்லாமல் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுடைய ஸ்பீக்கு இப்போ இருக்கும். ரொம்ப டேர்னிங் பாயிண்ட் நடக்கும் உங்களுடைய லைஃப்பில் இப்போ அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் சூழ்நிலை. என்னடா இது அஷ்டம சனி நடக்குது, எல்லாமே பயமுறுத்துகிறாங்க அப்படிலாம் நீங்கள் நடக்கவே நடக்காது. ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய பாவகம் வந்து குரு பகவானுடைய இடம். அதனால் அந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்த அதிபதி, சனி பகவானுக்கு வீடு கொடுத்த அதிபதி லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் ஒன்று, ஒரு ஜாதகத்தில் அந்த இடம் வந்து பலமாக இருக்கணும், இல்லை அந்த இடத்து கொடுத்தவர் பலமாக இருக்கணும். இப்போ இடத்த கொடுத்தவர் உங்கள் லாபஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக ரகசிய வருமானங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஆமாம், சீக்கிரமாக வருமானம் வந்துட்டு வர்றதுக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். உடனடியான உயர்வுகள் எல்லாமே நடக்கும். ஆமாம், பெரும் பொருளாதாரம் உங்கள் கையில் புரளும். இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த பூமியில் வாழ்வதற்குண்டான சூழலே நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அடித்தளம், வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, அப்போ பெரிய பெரிய தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்வது, இது எல்லாமே அஷ்டம சனி காலத்தில் அந்த சனி பகவான் பண்ணுவார். ஆமாம், கலப்பு திருமணங்கள், மதம் சார்ந்த திருமணங்கள், அப்போ ஏற்கனவே பிரச்சனையாகி நின்று போயிருந்து மறுபடியும் அந்த திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே கைகூடி வரும். 7ஆம் இடத்தில் ராகு, அதீத காதல் திருமணங்கள் நடப்பதற்கு இந்த வாட்டி உங்களுக்கு வந்து யோகம். இந்த ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதுமே ஆமாம் நவீன திருமணங்கள். அப்போ திருமணத்தில் ஒரு புரட்சி செய்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த உண்டு அப்படின்னு சொல்லலாம். மதம் சார்ந்த, இனம் சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆமாம், அதே காலகட்டத்தில் அவங்களால பிரச்சனையும் வரும். நம்ம யாரோடு பழகிறோம், என்ன காரணத்தோடு பழகிறோன்றது உங்களுடைய சுய அறிவு கொண்டு யோசித்து பழகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப நான் சொல்லக்கூடிய ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்கா. ஒரு நட்பு பாராட்டுறோம், ஆரம்பத்தில் நல்லாயிருக்கு, சுபமாக போகுது, நல்லாயிருக்கு அப்படின்னுக்குள்ளே அந்த நண்பர்களோடு நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த கலந்துரையாடல்கள், உறவு முறைகள், அதை நீண்ட நாளுக்கு நம்ம அவங்க கூட பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் யாராவது ஒருத்தவங்க அளவுக்கு மீறி பழகி தேவையில்லாமல் அலிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நட்பு என்ன பண்ணும் அப்படின்னா எதிரியாக மாறிடும். இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நட்பு பாராட்டும் போது அதில் வந்து ஒரு எல்லைக்கோட்டோடு பாராட்டணும். ஆமாம், கவனமாக இருங்க. எது நல்லது எது கெட்டது, எப்படி பாலும் தண்ணீரும் எப்படி பிரித்து இந்த அன்னப்பறவை எடுக்குதோ அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி பழகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்கள். பழகும்போது தெரியும், ஒரு நண்பர்களுடைய ஸ்பீக் போது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆமாம், எவ்வகை வம்பு வழக்குகள் வந்தாலும் அமைதியை கையாளுங்க. முதல்ல யோசனையை கையாளுங்க. உங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஆமாம், வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை, கலவரமாகறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். அதனால் அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாக இருக்காதீங்க. ஆமாம், என்ன இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பொருளாதாரம் உங்கள் கையில் வந்து சேரும். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த ஜூலை மாதம் உங்களுடைய ஊதிய உயர்வு, உங்களுடைய பெயர் புகழ் உயர்வுகள், உங்களுடைய புத்திரர்களால் யோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு இன்னொரு குழந்தைக்கு வாய்ப்பு வருமா அப்படின்னு கேட்டுருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான சூழல்கள் எல்லாமே கிடைக்கப் போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.